நன்றி கிருபானந்தன் சார். வணக்கம் நண்பர்களே. குவியம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறும்பு தினத்தில் வெளிவந்த இந்திரா பார்த்தசாரதி அவர்களோட உச்சி வெயில் கதை, பழைய கதை தான், மறு பதிப்பா இதுல வந்திருக்கு. அந்த உச்சி வெயில் கதை மண்டையை பிளக்காமல் மனதை பிளந்து உள்ளே இறங்கி இன்னமும் விட்டகலாமல் நிற்கின்ற கதை. முதல் நாள் அதிகாலை முதல் மறுநாள் மதியம் உச்சி வெயில் வரை கும்பகோணத்தில் கதை நாயகனோடு சேர்ந்திருந்த அனுபவத்தை சில நிமிடங்களில் சொல்ல முயற்சிக்கிறேன். இப்போவோ அப்போவோ என்றிருக்கும் அப்பாவை பார்க்க அம்பி டெல்லியிலிருந்து கும்பகோணம் வருகிறான். அப்பா வாயிலிருந்து அவயம் என்ற பெயர் மட்டுமே வருகிறது. அது அவர் இளமை ஆணாதிக்க காலத்திலே ஒதுக்கி வைத்த முதல் மனைவியின் பெயர். இப்போது அவருடைய மகனும் மருமகளுமே இங்கே பிரிந்திருக்கிறார். இது ஜாதி பிரச்சனைகள் ஏற்பட்ட சில பழக்க வழக்க காரணங்களா. தனக்கு நேர்ந்த துயரம் தன் மகனுக்கும் நேர்ந்திருக்கிறதே என்று அவர் உள்ளுக்குள் துடிப்பதை அம்பி உணர்ந்து கொள்கிறான். இந்த கதையில ரெண்டு தலைமுறைகளின் இடைவெளியையும் அந்த தலைமுறைகளின் தனிப்பட்ட தாம்பத்திய வாழ்க்கைகளினுடைய இடைவெளியையும் இணைத்து காட்டி இந்த இடைவெளிகளை இணைக்கும் பாலமாக நாயகன் அம்பியோட நண்பன் ஒருத்தன் பொருந்தாமீசை மூர்த்தி அப்படிங்கிறவனை படைச்சு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை சொல்கிறார் ஆசிரியர். அந்த இரண்டு நாட்களுமே அம்பி அந்த கும்பகோணத்து பழைய நண்பர்களோடு பழகும் நிகழ்ச்சிகள், ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள், இரண்டு தலைமுறைகளின் கதாபாத்திரங்கள். ஆனால் ஓரிரு வரிகளிலே வந்து போகின்ற இந்த கதாபாத்திரங்களின் வாழ்க்கையும் அந்த வரிகளுக்குள்ளேயே வந்து விழுந்து கதையின் உணர்வோடு நம்மை கலந்து போக வைப்பதிலே முக்கியமான பங்கு வகிக்கின்றன. முக்கிய கதாபாத்திரங்களான அம்பி, அவன் அப்பா வேம்பு ஐயர், அம்மா ஜானகி, மூத்த மனைவி அவயம், அம்பியின் மனைவி ஸ்வீட்டி, அவன் நண்பன் மூர்த்தி, இவர்களின் எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஆசிரியர் விவரிக்கும் விதத்திலே அவரவருடைய நியாயம் அநியாயம், அந்தந்த காலத்திற்கேற்ற ஆண்மை உணர்வு பெண்மை உணர்வு எல்லாமே அதே வேகத்தோடு நமக்கு உரைக்கும் விதத்திலே வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒன்றிரண்டு. வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கிறவர்கள் அல்லது குறிப்பிட்ட எல்லைகளில் தங்களை அடைத்துக் கொள்கிறவர்கள் கடைசி காலத்தில் இப்படித்தான் இருப்பார்களோ? இங்கே வேம்பு ஐயரனுடைய வாழ்க்கையை ஒற்றை வரியில் சொல்லிவிடுகிறார். அழிக்க முடியாத சுவடுகளை உடைய பல நூற்றாண்டு கால பண்பாட்டின் பிரதிபலிப்பு என்னுடைய நான். சமீப காலத்திய சரித்திரத்தின் நிர்பந்தத்தினால் உருவான புதிய கலாச்சாரத்தின் வார்ப்பு அவளுடைய நான். இங்கே அவருடைய மகனின் வாழ்க்கை ஒற்றை வரியில் சொல்லிவிடுகிறார். இறுதியில் அப்பாவின் இதயம் அவயம் அவயம் என்று அவர் அபாண்டமாய் பழி சொல்லி ஒதுக்கி வைத்த அவரின் முதல் மனைவியை நினைத்து புலம்பி மகன் பிரிந்து வாழும் அவனது மனைவி ஸ்வீட்டியுடன் சேரச் சொல்வது போல் சொல்லி பிரிவது அம்பிக்கு புரிகிறது, நமக்கும் புரிகிறது. உச்சி பொழுதாகி இருந்தது. உச்சி பொழுதில் நிழல்கள் கீழே விழுவதில்லை என்று முடிகிறது கதை. அங்கே உணர்வுகளின் சூட்டில் உறவுகள் சேர்கின்றன, அங்கே நிழல்கள் மறைகின்றன, நிஜங்கள் நிற்கின்றன. இந்த கதையும் என் மனதை விட்டகலாமல் என்று ஆய்வாளர்கள் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் வாழ்க்கையின் அபத்தங்களை அப்படியே சித்தரிப்பதில் வல்லுனர் என்று சொன்ன சொல்லுக்கு சாட்சியாக நிற்கிறது. வாய்ப்புக்கு நன்றி.
ஆஹ் நன்றி Nagendra Bharathi.